ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் தானே பார்க்குறீங்க. எனக்கே தெரியலைங்க. இன்றைக்கி வேறு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி வலை வலையாக சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வலையே நான் கடந்து ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு இருந்தேங்க. அப்போ தான் எங்கள் அம்மா Fuse போன பல்புன்னு சொல்லி ஒன்றை வந்து ஒரு பல்பை மட்டும் கல்லில் எடுத்து வச்சுருந்தாங்க. நம்ம விடுவோமா, சரி நம்ம திங்க் பண்ணி பார்த்தா ஏதாவது இதில் ஒரு ஆர்ட் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை ஓடி வந்து கழுவுனாங்க. கழுவுனாதான் உள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அது வந்து கிளியராக வெளியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா அதுக்கு வந்து புல் எல்லாம் எடுக்க ஓடினேங்க. ஆனால் நல்ல புல்லெல்லாம் நிறைய இடத்துல கிடைக்கல. இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி எங்கள் தொட்டில எல்லாம் சூப்பராட்டு அழகாக பசுமையாக வளர்ந்து கிடந்துங்க. அந்த புல்லெல்லாம் கொஞ்சம் அப்படி பையை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு எங்கள் அம்மைக்கு தெரியாமல், அப்புறம் எங்கள் அம்மா வந்து தொட்டி வந்து ஒழுகுச்சுன்னா அப்புறம் என் மேலே பழிய போட்டுரும். அதனால் எங்கள் அம்மைக்கு தெரியாமல் அதை ஆட்டையை போட்டுட்டோம். அதுக்கு பிறகு காளான் வந்து எங்கள் தென்னை மூட்டில் நின்றுங்க. அதில் என் தம்பி வேற உனக்கு வீடியோ எடுத்து ஆரம்பிச்சுட்டு ஒரு 2-3 எண்ணத்தை உடச்சி போட்டான். சரி நம்ம இருந்தாலும் அதுலேயும் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி ஒரு மூணு காளானை எடுத்துட்டோம். ஒன்று தான் தேவைப்படும், இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 3 எண்ணத்தை சேஃப்டிக்கு எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கு பிறகு எல்லாத்தையும் எடுத்துட்டு பல்பை வந்து உடைப்போம். ஏன்னா மேலே உள்ளது நாங்கள் நல்லா திருக்கி பார்த்தேன், வரல. ரொம்ப திருக்குனா அப்புறம் என் கையம்பட ரெட் கலர் பிளட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை உடைச்சாங்க. உடைச்சாச்சுன்னா டக்குன்னு பல்பு பொட்டிட்டு எங்கள் அம்மா உடனே சொல்லுது, உனக்கு பல்பு போட்டால் அது கூட தெரியாதானே? எனக்கு எங்கே தெரியும், அதான் முதலையே சொல்லியிருக்கலாம் இல்லை அப்படின்னு பார்த்தா எங்கள் அம்மா சரி அதை மேலே ஒன்றும் படலை இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம அம்மா அசால்ட்டாக சொல்லிட்டாங்க, நமக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்து அதெல்லாம் பார்த்தா முடியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடுத்து வச்சுருந்த பாசியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து வைக்க தொடங்கிட்டோம். ஃபஸ்ட்டு பாதை மாதிரி கல்லை வச்சுருந்தோம். என் கல் வச்சோன்னா அது வந்து கொஞ்சம் டைட்டாக கொஞ்சம் வெயிட்டாக அப்படி அதில் இறுகி பிடிச்சிருக்கோம் அப்படின்னு. எப்போதுமே இந்த பல்பில் செய்யும்போது பல்பை கொஞ்சம் கூட டைட்டாக பிடிச்சிடாதுங்க. டைட்டாக பிடிச்சிங்கன்னா அது வந்து கையோட நல்லா உடஞ்சிரும். ஏன்னா பல்ப் வந்து ரொம்ப லேசான கண்ணாடி அது. ஏன்னா நான் இன்றைக்கி அதை தொடும்போதே தெரிஞ்சு அது வந்து ரொம்ப இருத்துனா அது உடஞ்சிரும் அப்படின்னு. அதுக்கு உள்ள மண்ணெல்லாம் போட்டுட்டு பாதை மாதிரி கல்லெல்லாம் வச்சுட்டு பாசியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு பட்டை மரத்துக்கு ஒரு சின்ன மரத்தை எடுத்து வச்சுருந்தேங்க. நல்லா தான் இருந்து காளானம் வச்சுக்கிட்டு அது அப்படியே நீங்கள் ஜூமிங்கில் வீடியோ எடுத்தீங்கன்னா உண்மையிலே ஏதோ வந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே பாதை மாதிரி நடந்து போகிற மாதிரி தாங்க இருந்து. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் கண்டென்ட்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.